திருத்தணி முருகன் கோவில் தமிழில் பற்றிய விவரங்கள் இங்கே. திருத்தணி முருகன் கோவில் தமிழ்நாட்டின் திருவள்ளூர் மாவட்டத்தில் திருத்தணி மலையில் அமைந்துள்ள முக்கிய முருகன் கோவில் ஆகும். இந்த கோவில் முருகனின் அறுபடை வீடுகள் ஆறு பிரதான திருத்தலம் ஆகும். இதில் ஐந்தாம் படை வீடு என்ற பெருமை பெற்றுள்ளது. யு வரலாறு திருமுருகாற்றுப்படையில் சங்க கால புலவரான நக்கீரர் இயற்றிய நூல் இந்த கோயிலின் புகழ் குறிப்பிடப்பட்டுள்ளது. கோவில் ஒன்பதாம் நூற்றாண்டில் சோழர்களால் கட்டப்பட்டது. இதை விஜயநகர் மன்னர்கள், உள்ளூர் நிலக்கிழார்கள் பேணிப் பரிபாலித்துள்ளனர். திருத்தணி எனும் இடம் முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்த பின் கோபம் தணிந்து வள்ளி தெய்வானையுடன் சாந்த அவதாரமாக அமர்ந்த தலம். எனவே சினம் தணிந்த இடம் என்பதால் தணிகை என்னும் பெயர் பெற்றது. யு சிறப்பு கழிந்த திருத்தணியில் முன்னூற்று அறுபத்தைந்து படிகள் உள்ளன. ஆண்டு முழுவதும் ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு படி குறிக்கும் வகையில் அமைந்துள்ளது. யு மலையின் வடக்கே பச்சரிசி மலை, தெற்கே பொன்னாக்கு மலை என்றும் அழைக்கப்படுகிறது. யு கோயிலில் ஐந்து அடுக்கு கோபுரம், நான்கு வளாகங்கள் மற்றும் பல தீர்த்தங்கள், சரவண பொய்கை, இந்திர தீர்த்தம், சரஸ்வதி தீர்த்தம் உள்ளன. யு மூலவர் சுப்பிரமணிய சுவாமி, உற்சவர் சண்முகர், தாயார் வள்ளி தெய்வானையு கோவில் காலை ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை திறந்திருக்கும். யூன் முகவரி மற்றும் போக்குவரத்து சென்னை நகரத்திலிருந்து சுமார் எண்பத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. யூ பேருந்து மற்றும் பஸ் வசதி உள்ளது. யூ அரக்கோணத்திலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. யூ தல வரலாறு. நம்பிராஜன் என்ற வேட தலைவர் காட்டில் ஒரு குழந்தையை வள்ளிக்கொடியின் அடியில் கண்டெடுத்து வள்ளி என வளர்த்தார். பின்னர் முருகன் முதியவர் வடிவத்தில் வள்ளியை பெற்றுக் கொண்டார். இதோடு சூரபத்மனை வதம் செய்து தேவர்களின் துயர் தீர்த்து இவ்விடத்தில் மன அமைதி அடைந்தார். பக்தி மற்றும் புகழருணகிரிநாதரும் முத்துச்சாமி தீட்சிதரும் இந்த திருத்தணிக்கு புகழ் பாடியுள்ளனர். திருத்தணி முருகன் கோவில் அனைத்து காம பூஜைகள் மற்றும் குறியீடுகளுக்காகவும் மக்களுக்கு மிகவும் விசுவாசமான இடமாக உள்ளது. கோவிலுக்கு செல்வதற்கான நேரம், அர்ச்சனை மற்றும் பெருமை வாய்ந்த புனித நீர்நிலைகளும் கோவிலின் வரலாறும் பக்தர்களுக்கு பெரும் ஆன்மீக அனுபவம் ஏற்படுத்தும்.